நம்மோடு நெல்லையிலிருந்து செய்தியாளர் செல்வராஜ் இணைந்திருக்கிறார். செல்வராஜ், வணக்கம். பெரும்பாலான சாமானிய மக்களுடைய வாழ்க்கையின் எதிர்பார்ப்பு ஒரு இருசக்கர வாகனம் வாங்க வேண்டும் என்பது. இப்போது ஜிஎஸ்டி வரியில இருசக்கர வாகனங்களுக்கான 350 சிசி திறன் கொண்ட பைக்குகளுக்கு 28% ஜிஎஸ்டி வரி விதிப்பிலிருந்து 18% குறைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 10% இந்த வரி குறைப்பு என்பது அமல்படுத்தி இருக்கிறார்கள். இன்று முதல் மக்களுடைய வரத்து எப்படி இருக்கிறது, எப்படி அவர்கள் உணர்கிறார்கள் இந்த வரி குறைப்பை, விற்பனையாளர்களும் என்ன சொல்கிறார்கள், தற்போதைய கள விவரங்கள் என்ன?
நிச்சயமாக யோகேஸ்வரன், கிட்டத்தட்ட 4 அடுக்குகளாக இருந்த ஜிஎஸ்டி வரி என்பது தற்போது இந்தியா முழுவதும் 2 அடுக்குகளாக ஜிஎஸ்டி வரி என்பது விதிக்கப்பட்டுள்ளது. இது நேற்று நள்ளிரவிலிருந்து அமலுக்கு வந்துள்ளது. குறிப்பாக 5 மற்றும் 18% என்பதுதான் இந்த நாடு முழுவதும் தற்போது ஜிஎஸ்டி வரி என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இருசக்கர வாகனங்கள் என்பது ஒரு சாமானிய மக்கள் அனைவருமே தங்களுடைய இருசக்கர வாகனங்களிலும் மற்றும் கார் உள்ளிட்ட வாகனங்களை வாங்குவதிலும் மிக ஆர்வம் காட்டி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில நேற்று நள்ளிரவிலிருந்து 28% இருந்த இருசக்கர வாகனத்தோட அந்த ஜிஎஸ்டி வரி என்பது தற்போது 18% தற்போது குறைப்பாக கிட்டத்தட்ட 10% வரி என்பது ஜிஎஸ்டி வரி என்பது குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் இருசக்கர வாகனங்கள் வாங்கக்கூடிய ஸ்கூட்டர் வாங்கக்கூடிய நிலைமையில அவர்களுக்கு ஒரு வாகனம் வாங்கினால் 5000 ரூபாயும், அதே போல 350 சிசி வாங்கினால் கிட்டத்தட்ட 27,000 ரூபாய் வரை அவங்களுக்கான ஜிஎஸ்டி வரி என்பது அவர்களுக்கு குறைக்கப்படுவதன் மூலமாக குறிப்பாக மிக ஆர்வமாக தங்கள் இருசக்கர வாகனத்தை வாங்கக்கூடிய பொதுமக்கள் மிக ஆர்வம் காட்டுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நேற்று வரை 28% இருந்த அந்த ஜிஎஸ்டி வரி என்பது தற்போது 18% குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று காலையிலிருந்து வாடிக்கையாளர்கள் மிக அதிகமாக வருகிறார்கள். குறிப்பாக நெல்லையில் உள்ள பல்வேறு இருசக்கர வாகனத்தில் உள்ள ஷோரூமுக்கும் மிக அதிகமாக பொதுமக்கள் வருகிறார்கள். கடந்த காலங்களில் இது தொடர்பாக வாடிக்கையாளர்கள் நேரடியாக வந்து தங்களுடைய அந்த இருசக்கர வாகனத்தை வாங்குவதற்காக அந்த வரும்போது அந்த ஷோரூமுக்கு வரும்போது இந்த விலை குறைப்பு என்பது ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது 22ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வரும் என தெரிவித்ததை தொடர்ந்து இன்று காலையிலிருந்து பொதுமக்களும் மிக அதிகமாக ஆர்வமாக வந்து வருகிறார்கள். இது குறித்தாக அந்த ஷோரூமோட உரிமையாளர் பிரதீப் இருக்கார். சொல்லுங்கம்மா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்ப இருசக்கர வாகனங்கள் 28% வரி விதிக்கப்பட்ட நிலையில எப்படி இருக்கு இன்னையோட சேல்ஸ்? இப்ப எத்தனை சதவீதம் குறைஞ்சிருக்கு? குறிப்பாக என்னென்ன வாகனங்களுக்கெல்லாம் இந்த குறைவான இந்த வரி விதிப்பு என்பது அமலுக்கு வந்திருக்கு?
GST 2.0ங்கிறது இன்னையிலிருந்து அமலுக்கு வருது. இதுக்கு முன்னாடி 28% இருந்த ஜிஎஸ்டி இப்போ குறைக்கப்பட்டு 18% வந்தது வந்து நல்ல ஒரு விஷயம். இது நமக்கு மொப்படு அத்தியாவசிய வண்டியான நம்ம ஊர் வண்டிங்கிற டிவிஎஸ் XL 100 வந்து 4000 ரூபா வரை விலை குறைஞ்சிருக்கு. 4000 முதல் 5000 வரை விலை குறைஞ்சிருக்குது. அதே இது ஜூபிட்டர் 110 மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 7000 ரூபா வரை விலை குறைப்பு இருக்குது. அப்பாச்சி 310 மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 27,000 வரை விலை குறைப்பு இருக்குது. இது நல்ல ஒரு வரவேற்பான விஷயம். நமக்கு 5ஆம் தேதி அறிவித்தாங்க ஜிஎஸ்டி விலை குறைப்பு, டேக்ஸ் ஸ்லாப்லாம் மாறுதுங்கிற அறிவித்தாங்க. ஸோ அன்னையிலேருந்தே எல்லா விதமான மக்களுக்கும் இது நல்லா போய் ரீச் ஆகிருக்குது. நமக்கு என்கொயரி கஸ்டமர் அப்போ இருந்தே வந்து டெய்லி தினந்தோறும் என்கொயரி வந்து கஸ்டமர் வந்து என்ன விலை வருதும் என்னன்னு கேட்டிருக்காங்க. நல்ல ஒரு என்கொயரிஸ் நல்லா வந்திருக்கு. இப்போ இன்னிலேருந்து அந்த அமலுக்கு வந்ததுனால இன்னிலேருந்து அடுத்த தீபாவளி சீசன் வேறு நமக்கு வர்றதுனால ஆட்டோமொபைல் செக்டாருக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் இருக்குது. இதனால நான் நல்ல விற்பனை நல்லா கூடுங்கிறது எங்கள் கருத்து.
பிரதீஷ், குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப கடந்த காலங்களில் அவங்க வந்திருப்பாங்க. இப்ப ஒரு மாசத்துக்கு முன்னாடியோ இப்போ வாடிக்கையாளர் வந்திருப்பாங்க, இந்த விலையை கேட்டிருப்பாங்க. குறிப்பாக கடந்த 10 நாட்கள்ல சேல்ஸ் எப்படி இருக்கு, இன்னையில இருந்து எப்படி இந்த சேல்ஸ் இருக்கு?
கடந்த 10 நாளாக வந்து வெறும் என்கொயரி மட்டும்தான் இருக்குது. சேல்ஸ் பெரிய அளவில் இல்லை. ஏன்னா விலை குறிப்புங்கிறது எல்லா விதமான மக்களையும் போய் நல்லா சேர்ந்துருக்குது. எல்லாரும் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. இன்னையிலேருந்து காலையிலேருந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. மக்கள் வண்டி பற்றி விசாரிக்கவும் நிறைய பேர் வராங்க, வண்டி வாங்கவும் நிறைய பேர் ஆர்வமோடு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ டிவிஎஸ்லேயும் நிறைய புது மாடல்கள் இந்த சீசனுக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு.
இல்ல, குறிப்பா இப்ப ஜிஎஸ்டி குறையுது, குறிப்பாக 10% குறைஞ்சிருக்கு. ஆனா இது மாதிரி டாக்ஸ் எதுவும் இதுல குறைக்க வாய்ப்பு இருக்கா? அதான் வாகனத்தோட டாக்ஸ் எதுவும் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இன்னும் ஜிஎஸ்டி விட குறைப்பதற்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், நம்ம தமிழ்நாடுல வந்து லைஃப் டேக்ஸ் நம்ம வெஹிக்கிளுக்கு கட்டுவோம். நமக்கு வந்து 1 லட்சத்துக்கு மேலே உள்ள வண்டிக்கு 12% லைஃப் டேக்ஸும், 1 லட்சத்துக்கு கீழே உள்ள வண்டிக்கு 10% லைஃப் டேக்ஸும் கட்டுறோம். ஸோ இந்த வண்டிகளில் வந்து இப்போ விலை குறையும் போது வண்டியோட எக்ஷோரூம் ப்ரைஸ் மட்டும் குறையாமல் அதுக்கு நம்ம கட்டக்கூடிய டேக்ஸ், இன்சூரன்ஸ் எல்லாமே குறையிறதுனால அது கூடுதலாக தான் பெனிஃபிட் கஸ்டமருக்கு போய் சேரும். இதே இது 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே உள்ள வண்டிகளை வந்து இந்த டேக்ஸ் குறையிறதுனால ஒரு சில மாடல் வந்து 1 லட்சத்துக்கு கீழே வரும்போது அதை கூடுதலான சேவிங்ஸ் கஸ்டமருக்கு கிடைக்கும்.
இப்ப டாக்ஸும் குறையுது, இப்ப இன்சூரன்ஸும் இது மூலமா குறையுது. ஜிஎஸ்டி 10% குறைக்கப்படுறதுனால அதுவும் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், எல்லாமே எக்ஷோரூம் ப்ரைஸுங்கிற ப்ரைஸை வச்சு தான் எல்லாமே ஒர்க் ஆகும். டேக்ஸும் எக்ஷோரூம் ப்ரைஸுக்கு தான் நம்ம கட்டுவோம், இன்சூரன்ஸும் எக்ஷோரூம் ப்ரைஸுக்கு தான் கேல்குலேஷன் பண்ணுவாங்க. ஸோ அது குறையும் போது கண்டிப்பாக எல்லாமே விலை குறையுது.
குறிப்பாக ஏன் வாங்க, அந்த விற்பனையாளரா எந்த அளவுக்கு மக்கள் ஆர்வம் காட்டி இப்ப வாகனத்தை வாங்கிட்டு வராங்க? குறிப்பாக இப்ப 10% வரி குறைக்கப்பட்டு என்பது பொதுமக்கள் மத்தியில எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு?
சார், இப்போது டேக்ஸ் வந்து குறைஞ்சிருக்கிறதுங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து நல்ல ரீச் ஆகிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 4ஆம் தேதி வந்து நமக்கு இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, 5ஆம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இன்னைய வரைக்கும் கஸ்டமரோட என்கொயரி தான் அதிகமாக வந்துருக்கே தவிர ரீட்டைல் வந்து பெரிய அளவில் இல்லை. ஏன்னா கஸ்டமருக்கு இது நிறைய ரீச் ஆகிருக்கு, விலை குறையும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க, எல்லாருக்குமே வந்து நல்லா தெரிஞ்சிருக்குது. ஸோ அப்போ அப்படிங்கும்போது இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் உள்ளே எத்தனை கஸ்டமர் இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இன்ஃப்ளோவும் அதிகமாக இருக்குது, என்கொயரிஸும் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் இன்னையிலேருந்து விலை குறையுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களா, எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒவ்வொரு மாடலுக்குமே அதோட வேரியன்ஸ் வைஸ் விலை வந்து நல்லா குறைஞ்சிருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டேக்ஸ்லையும் குறைஞ்சிருக்கிறதுனால கஸ்டமருக்கு வந்து ஒரு வண்டி எடுத்தால் மினிமம் வந்து 7,000 ரூபாலேருந்து 8,000 ரூபா வரைக்கும் குறையிறதுக்கு கூட வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதை வந்து பொதுமக்கள் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட கோரிக்கையாக இருக்குது.
யோகேஸ்வரன், நீங்க நேரடியாகவே கேட்கலாம். ஏன்னா வாகனத்தோட 10% ஜிஎஸ்டி வரி மட்டும் குறையவில்லை, அவர்களுக்கான இன்சூரன்ஸ் மற்றும் லைஃப் டாக்ஸ் என சொல்லக்கூடியது அதற்கான பணமும் தற்போது குறைந்துள்ளது. ஏனென்றால் வாகனத்தின் விலைக்கு ஏற்ப அதனை வந்து நிர்ணயிக்கப்படுகின்றன. அதற்கு ஏற்பதான் தற்போது ஜிஎஸ்டியும் குறைக்கப்பட்டுள்ளது. அதே போல இன்சூரன்ஸ் மற்றும் லைஃப் டாக்ஸும் குறைக்கப்பட்டுள்ளதால் வாடிக்கையாளர்கள் மிக ஆர்வமாக தங்களுக்கு தேவையான இருசக்கர வாகனங்களை ஆர்வம் காட்டி வருகிறார்கள். அவர்கள் தெரிவித்தது போல, ஷோரூமில் இருக்கக்கூடிய ஊழியர் தெரிவித்தது போலவே இன்று காலையிலிருந்து அதிகமான பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான இருசக்கர வாகனத்தை வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். கடந்த முறை நம்ம ஜிஎஸ்டி அமுலுக்கு வருவதை ஒட்டி தீபாவளி ஒட்டி அனைவருக்கும் ஒரு பரிசு காத்திருப்பதாக பாரத பிரதமர் தெரிவித்திருந்தார். அந்த கடந்த முறை நாம் நேரடியாக ஒளிபரப்பு செய்த போது கூட திருமண நாள் இருந்த பொழுதும் கூட பல்வேறு இடங்களில் டிவி உள்ளிட்ட பொருட்களை வாங்குவதில் பொதுமக்கள் வந்து தங்களுடைய அந்த ஜிஎஸ்டி வரி குறைப்புக்கு பிறகாக நாங்கள் நேரடியாக வந்து பொருட்களை வாங்கிக் கொள்கிறோம் என தெரிவித்தது போலவே தற்போது இருசக்கர வாகனங்களை வாங்குவதிலும் பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். கிட்டத்தட்ட 10% குறைக்கப்பட்டுள்ள ஜிஎஸ்டியை தொடர்ந்து காலையிலிருந்து அனைத்து இருசக்கர வாகனங்களை வாங்குவதற்கும் அதே போல 4 சக்கர வாகனங்களுக்கு வாங்கக்கூடிய பொதுமக்களும் தங்களுக்கு தேவையான இரு சக்கரம் மற்றும் 4 சக்கர வாகனங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். யோகேஸ்வரன்.
செல்வராஜ், பைக் மற்றும் கார்கள் மீதான ஜிஎஸ்டி வரி குறைப்பின் காரணமாக வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது அப்படின்றத உங்களுடைய நேரலையின் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும்.